என்னோட நேம் வந்துட்டு கிங்ஸ்டன் லியோ. நான் டிப்ளமோ கம்ப்யூட்டர் சயின்ஸ் வரைக்கும் முடிச்சிருக்கேன். நான் கிண்டியில் ஒரு ப்ரைவேட் லிமிடெட் கம்பெனியில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். ஸ்டோர் இன்சார்ஜாக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். நான் வந்துட்டு இங்கே Born2Win, நம்ம Born2Winோட ஷெல்டரில் தான் நான் ஸ்டே பண்ணியிருக்கேன். கிட்டத்தட்ட இங்கே வந்து நான் ஒரு ஃபைவ் மந்த்ஸ் கிட்ட ஆயிருச்சு. ஆஹ் எனக்கு இடம் வேணும் அப்படின்னு நான் கேட்டு வந்தப்போ யார் என்ன எப்படின்னு எதுவுமே கேட்காம எனக்கு இங்கே தங்குறதுக்கு சாப்பாடு எல்லாமே கொடுத்து எனக்கு இங்கே ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. நம்ம Born2Winல ஸ்வேதாமா இருக்கட்டும், நம்ம Born2Winல ஒர்க் பண்ணுற ஸ்டாஃபாக இருக்கட்டும், எல்லாருமே வந்து இப்போ வரைக்கும் சப்போர்ட்டிவாக தான் இருக்காங்க. அதுவும் இல்லாமல் திருநம்பிங்களை தனியாக பார்க்காம அவங்களும் எங்களோட கம்யூனிட்டி தான் அப்படின்னு சொல்லி நினச்சி எங்களுக்கு வந்துட்டு ஒரு ஃபேஷன் ஷோன்னு சொல்லிட்டு ஒரு ப்ரோக்ராம் நடத்தி எங்களையும் வந்து அந்த மேடையில் நிறுத்தி அழகு பார்த்துருக்காங்க. அதுக்கான காஸ்டியூம்ஸும் வந்துட்டு வேற லெவலில் பண்ணி கொடுத்துருந்தாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருந்தது எங்களுக்குலாம் வந்துட்டு அந்த மாதிரி மேடை கிடைக்குமான்னு இப்போ வரைக்கும் நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணவும் இல்லை. நாங்களாம் வெளியில் தெரியுமான்றது எங்களுக்கு தெரியல. அது அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. அந்த மேடையில் நாங்கள் நிற்கும் போது, நாலு பேர் முன்னாடி நாலு பேரை பார்க்கும்போது, கேமராவை பார்க்கும்போது, அந்த வீடியோஸில் நாங்கள் வரும்போது அதெல்லாம் வந்து ரொம்ப ஹாப்பி மூமெண்ட்டாக இருந்தது. அது எல்லாமே வந்துட்டு ஸ்வேதாமா தான் பண்ணி கொடுத்தாங்க. ரொம்ப ஹாப்பி. அவங்கள நினச்சி ரொம்ப இந்த இந்த மாதிரி யாருமே எங்களுக்கு பண்ணது கிடையாது இது வரைக்கும். எங்களை எல்லாருமே ஒதுக்க தான் செஞ்சாங்க, டிரான்ஸ்மென் அப்படின்னு சொல்லிட்டு ஒதுக்க தான் செஞ்சாங்க. ஆனால் அவங்க அப்படி நினைக்காம எங்களை வந்துட்டு சப்போர்ட்டிவாக வச்சு என்ன நடந்தாலும் பரவாயில்ல, நான் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே எங்களுக்கு பண்ணி கொடுத்துருந்தாங்க. அந்த மேடையில் நான் வந்துட்டு ஜெயிச்சிருக்கேன். ஃபர்ஸ்ட் ரன்னர் அப் வாங்கியிருக்கேன் நான்.
எப்படி ஃபீல் பண்றீங்க?
இதுதான் வந்துட்டு என்னோட ட்ராஃபி, ஃபர்ஸ்ட் ரன்னர் அப்போட ட்ராஃபி இது. இது வந்து ரொம்ப எக்ஸ்பெக்டேஷனோட எப்படி சொல்றதுன்னு எனக்கு தெரியல. என்னோட ஃபர்ஸ்ட் வெற்றியா கூட நான் இதை சொல்லலாம். ஏன்னா நான் இது வரைக்கும் எந்த மேடையிலையும் நான் ஏறினது கிடையாது, எந்த கேமரா முன்னாடியும் நான் நின்னது கிடையாது, எந்த வீடியோஸ் அந்த மாதிரி எதுலையுமே நான் அப்லோட் பண்ணது எதுவுமே கிடையாது. ஆனா என்னோட முகத்தை இந்த ஒரு நிகழ்ச்சி மூலயமா என்னை வெளிப்படுத்தியிருக்காங்க. அதுவும் ஒரு வெற்றியோட நான் வெளியில வந்திருக்கேன் இந்த நிகழ்ச்சி நடந்ததுனால. அதனால ரொம்ப பெருமையா இருக்கு எனக்கு. இது முழுக்க முழுக்க என்னோட வெற்றிக்கு காரணமும் ஸ்வேதாமாவும் Born2Win ஆஃபீஸ்ன்னு தான் நான் சொல்லுவேன்.
தெரியுமா?
வீட்டில் தெரியாது. ஆக்சுவலாக நான் வந்துட்டு ஒரு ஹோமில் தான் படித்து வளர்ந்தேன் எல்லாமே. ஸோ அதனால் வந்து ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் அந்த மாதிரி ஒரு சரௌண்டிங்கில் தான் நான் இருந்திருக்கேன். அப்படி இருக்கும்போது நான் இங்கே வந்து நிறைய கஷ்டங்கள் எல்லாமே அனுபவிச்சிருக்கேன். அதெல்லாம் தாண்டி நான் இங்கே ஒரு இடம் வேணும்னு கேட்டு வந்தப்போ எனக்கு ஒரு ஃபேமிலியாக சப்போர்ட்டிவாக அம்மா, அக்கா, தங்கச்சி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சப்போர்ட்டிவாக எனக்கு வந்து நம்ம Born2Win office வந்து இருந்திருக்காங்க, இப்போ வரைக்கும் இருந்துட்டு இருக்காங்க. ஸோ அதை வந்துட்டு எனக்கு என் ஃபேமிலி என் கூட இருக்கிற மாதிரி ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அது எந்த விதத்துலையும் நான் எப்படி சொல்றதுன்னு எனக்கு வார்த்தை வரல. இருந்தாலும் எனக்கு எல்லாருமே ஃபேமிலி. இது என்னோட ஆஃபீஸு, எங்கள் Born2Win, எங்கள் அம்மா, எங்கள் அக்கா எல்லாருமே அப்படிதான் நான் பார்க்குறேன். எனக்கு இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த ஸ்வேதா மேம்க்கு ரொம்ப நன்றி.